Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி நவராத்திரி நெய்வேத்தியத்தில் டே ஃபைவுக்கான ரெசிபி. நவராத்திரி அஞ்சாம் நாளில் நாம் இன்றைக்கி வந்து தயிர் சாதம் பார்க்க போகிறோம். அதே மாதிரி அரிசி பாயாசம் பார்க்க போகிறோம். சுண்டல் வகையில் இன்றைக்கி வேர்க்கடலை சுண்டல் பார்க்குறோம். தயிர் சாதம் பார்த்துடலாம். முதல்ல சாதத்துக்கு பச்சரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி சின்ன துண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். இங்கே பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். இங்கே வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த பாஸ்மதி ரைஸை நல்லா வறுத்துட்டு நெய்யில் வறுத்துட்டு பால் பாயாசம் பண்ணுறதுக்கு நம்ம அதில் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து குக்கரில் சேர்க்க வேண்டியதை சேர்த்துடலாம். அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் நெய் விட்டுட்டு இதில் இந்த பாஸ்மதி ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக வறுத்தா போதும். ரெண்டு ஸ்பூன் அளவு தான் எடுத்திருக்கேன். வறுத்தோடனே காமிக்கிறேன். கொஞ்சம் நிறம் மாறிடுச்சு பாருங்கள். ரொம்ப நிறம் மாறினா பாயசம் கலர் மாறிடும். இப்போ நான் ஆஃப் பண்ணி எடுத்துடுறேன். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் இந்த வறுத்த அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பல்ஸ் மோடில் போட்டோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக ரவை மாதிரி இருக்கும். இது இதில் சேர்த்துட்றேன். இது அப்படியே இருக்கட்டும். நான் இப்போ வந்து குக்கரில் என்ன வைக்கலான்னு பார்க்குறேன். அரிசியை வந்து ஒரு டம்ளர் எடுத்திருந்தேன். இதில் சேர்த்துட்டு ஒரு நாலரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். குக்கரில் வச்சு நல்லா வேக விட்டுறலாம். நம்ம குக்கரில் வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ வந்து மூடிடலாம். மூடி விசில் போட்டுடலாம். அஞ்சு விசில் வ வரைக்கும் வச்சோம்னா நல்லா குழஞ்சி வரும். அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். நெய் விட்டுக்கலாம்.
முந்திரி பருப்பு இதில் சேர்த்துட்றேன். ஸ்டேஜில் கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துடலாம். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதை பால் சேர்த்துக்கிறேன் நான். இந்த பொடிச்சு வச்ச அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இதில் சேர்த்துட்றேன். நல்லா இதுலேயே வேகட்டும். நல்லா வெந்து கொஞ்சம் திக்காயிடுச்சு பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னா இந்த அரிசி உடச்சி போட்டதெல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் சர்க்கரை சேர்த்துடலாம். ஒரு அரை கப் சர்க்கரை சேர்க்குறேன். சுகர் தான் சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இது பால் பாயாசங்கிறதுனால ஒயிட்டாக இருக்கா நல்லாயிருக்குமே அப்படிங்கிறதுனால சர்க்கரை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொதித்து வரட்டும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை சிம் பண்ணிவிட்டு இந்த வறுத்து வச்ச முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்றேன். காய்ச்சி ஆற வச்ச பால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன்.
இது கூட குங்குமப்பூ வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய அரிசி பால் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதம் நல்லா குழஞ்சிருச்சு பாருங்க. நல்லா மசிச்சு விட்டுறலாம். இப்படி அஞ்சு விசில் வச்சா தான் நமக்கு வந்து இந்த மாதிரி குழையும். இதில் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா வந்து க்ரீமியாக இருக்கும். தேவையான உப்பு சேர்த்துடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். அடுப்பில் தாளிப்பு கரண்டி விட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு சேர்த்துக்கிறேன். இதில் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதில் இந்த இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஜஸ்ட்டு பொரிஞ்சால் போதும், ரொம்ப வந்து வதக்கலாம் வேண்டாம். நம்ம இப்போ இதை வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ஃபைனலாக தயிர் சேர்த்துடலாம். கொத்தமல்லி தலையும் தூவிடுறேன்.
அவ்வளோதான், நம்மளுடைய தயிர் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வேர்க்கடலை சுண்டை படுத்தோம்னா வேர்க்கடலையை நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊற வச்சு ஒரு ரெண்டு விசில் வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி வேகணும். ரொம்ப வந்து குழையவும் கூடாது, அதே சமயத்தில் வெந்திருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். லைட்டாக உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம இப்போ இதை சுண்டல் தாளிச்சிடலாம். அடுப்பில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடாய் போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு, பட்டை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த வேர்க்கடலையில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருந்தேன். இப்போ நம்ம தேங்காய் போடும்போதுனால கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதில் இந்த மிக்சியில் துருவி வச்சுருக்கிற தேங்காயும் இதில் சேர்த்துறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய வேர்க்கடலை சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மணக்க மணக்க சூப்பராக இருக்குங்க. இந்த கிளைமேட்டுக்கெல்லாம் சாப்பிட்டா செமையாக இருக்கும். மழை வேறு லைட்டாக தூறிட்டுருக்கு. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நவராத்திரிக்கு கொடுத்த நெய்வேத்தியங்கள் அத்தனையும் சூப்பர். அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.